வணக்கம் உறவுகளே, உங்கள் மக்கள் டைலர் யூடியூப் சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு மேலே வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. அதனால் எந்த வீடியோஸும் போடலை. ஆனால் இப்போ இனிமேல் தொடர்ந்து வீடியோஸ் வரும், அதை நீங்கள் வந்து பாருங்கள். அந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது நான் வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்காகவோ இதுக்காக போடலை. என்னிடத்துல தையல் பயிற்சி பெறவங்களாக இருக்கட்டும், அது வெளியே இருக்கிற தாய்மார்களாக இருக்கட்டும், அவங்க எனக்கு தெரிஞ்சதை நான் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். மற்றபடி வந்து இதில் வந்து ரொம்ப பேரும் புகழும் அடையணும், இதில் வந்து நம்ம பெரிய லெவலுக்கு வரணுன்ற ஒரு இதெல்லாம் வந்து கூட எனக்கு கிடையாது. என்னால் எனக்கு தெரிஞ்சது, என்னுடைய குருநாதர் எனக்கு வந்து என்னெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதை தான் வந்து போட்டுட்ருக்கேன். அதை விரும்பி பாருங்கள். இனி உங்களுக்கு நிறையா வீடியோஸ் வரும். பாருங்கள் தோழர்களே, உறவுகளே, பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எல்லா வீடியோவும் வரணும்னா பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆல் வீடியோன்னு செட் பண்ணிக்கோங்க. நன்றி உறவுகளே, வணக்கம்.